Hello everyone, welcome level2 clever. நான் உங்கள் பிரகாஷ். இன்றைக்கி இந்த வீடியோவில் ஒரு லேட்டஸ்ட் அப்டேட் தான் பார்க்க போகிறோம். அதாவது சொத்த பத்திரம் பதியறதுல புதிய வசதியை வந்து அறிமுகப்படுத்தியிருக்காங்க. ஸோ இனிமேல் பார்த்தீங்க அப்படின்னா பத்திரப்பதிவு அலுவலகம் செல்லாமலேயே பத்திரப்பதிவு பண்ணலாம் அப்படிங்கிறாங்க. அதுபோக ஸ்டார் 3.0 சாஃப்ட்வேர் ஒன்று இம்ப்ளிமெண்ட் பண்ண போகிறாங்க. அதை பற்றியான கம்ப்ளீட் டீட்டெயில்ஸை நம்ம இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்கலாம். அது தெரிஞ்சதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும் தான் நான் போடுற ஒவ்வொரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், செய்தித்தாளில் வந்த ஒரு நியூஸ் பார்த்தீங்க அப்படின்னா சார்பதிவாளர் ஆஃபீஸ் செல்லாமலேயே இனி வந்து பத்திரப்பதிவு நடைபெறும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ சொத்து பத்திரம் பதியறதுக்கு ஒரு புதிய வசதியை வந்து கொண்டு வராங்க. அதில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, பத்திரங்களை பதிவு செய்ய வருவோர் சார்பதிவாளர் அலுவலகத்தில் காத்திருப்பதை தவிர்க்க பதிவுத்துறை பல்வேறு நடவடிக்கைகளை எடுத்து வருகிறது. கடந்த 2018இல் ஸ்டார் 2.0 சாஃப்ட்வேர் அடிப்படையில் பத்திரப்பதிவு தொடர்பான பணிக்கு ஆன்லைன் முறைக்கு மாற்றப்பட்டது. ஸோ அந்த வழிமுறைகள் மூலம் தான் இப்போ பார்த்தீங்க அப்படின்னா பத்திரப்பதிவு நடந்து வருது. இதன் அடிப்படையில் சொத்து வாங்குவோர் அது குறித்த தகவல்களை பதிவுத்துறை இணையதளத்தில் முன்கூட்டியே உள்ளீடு செய்யலாம். அதன் அடிப்படையில் அந்த பத்திரப்பதிவுக்கு ஏற்றதா இல்லையா என்பதை சார்பதிவாளர்கள் முடிவு செய்வார்கள். இதில் ஏற்கப்படும் பத்திரங்களுக்கு மட்டுமே பதிவுக்கான நேரம் ஒதுக்கி டோக்கன் வழங்கப்படும். ஸோ இந்த நடைமுறை தான் இப்போ இருந்துகிட்ருக்கு. இதையடுத்து விற்பவர், வாங்குபவர், சாட்சிகள் நேரில் சென்று பத்திரப்பதிவு பணிகளை முடிக்கலாம். இதனால் மக்கள் சார்பதிவாளர் அலுவலகத்தில் செலவிடும் நேரம் வெகுவாக குறைகிறது. இந்த நிலையில் ஸ்டார் 3.0 சாஃப்ட்வேர் தயாரிக்கும் பணி 323 கோடி ரூபாய் செலவில் நடந்து வருகிறது. இது குறித்து பதிவுத்துறை அதிகாரி ஒருவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, பத்திரப்பதிவு தொடர்பான பெரும்பாலான பணிகளை ஆன்லைன் வாயிலாகவே மக்கள் மேற்கொள்ளும் வகையில் புதிய தொழில்நுட்பங்கள், அதாவது ஸ்டார் 3.0 மென்பொருட்கள் சேர்க்கப்பட உள்ளது. ஸோ இந்த ஸ்டார் 3.0 மென்பொருளை பார்த்தீங்க அப்படின்னா புதிய வசதிகள்லாம் கொண்டு வரோம் அப்படிங்கிறாங்க. குறிப்பாக சொத்து பரிமாற்றத்திற்கான பத்திரங்களை பொதுமக்கள் தாங்களாகவே தயாரிக்கும் வசதியும் இதில் ஏற்படுத்தப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இதனால் வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா ஸோ நம்ம பார்த்தீங்கன்னா பத்திரப்பதிவு, அதாவது ஆவண எழுத்தாளர் அந்த மாதிரி நம்ம கொண்டு போய் கொடுப்போம். ஸோ அவங்க வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மள்ட்ட பேமெண்ட் வாங்கிட்டு ஸோ அவங்களே எல்லா வேலையும் முடிச்சு கொடுத்துருவாங்க. ஸோ அந்த மாதிரி தான் பார்த்தீங்கன்னா இப்போ இருந்துகிட்ருக்கு. ஸோ இனிமேல் பார்த்தீங்க அப்படின்னா பொதுமக்கள் தாங்களாகவே தயாரிக்கும் வசதியும் வந்து இந்த ஸ்டார் 3.0 அப்படிங்கிற மென்பொருளில் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதற்கடுத்ததாக தற்போது பத்திரப்பதிவு இணையதளத்தை கணினிகள் வாயிலாக மட்டுமே பயன்படுத்த முடிகிறது. இதை எளிமையாக மொபைல் ஃபோன் வாயிலாகவும் ஏற்படுத்தும் வசதி இனிமேல் கொண்டு வர போகிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. குறிப்பாக பொதுமக்கள் சார்பதிவாளர் அலுவலகம் வராமல் தங்கள் இருப்பிடத்தில் இருந்தபடியே பத்திரப்பதிவு மேற்கொள்வதற்கான புதிய வசதி அறிமுகப்படுத்தப்படும் அப்படின்னு. நீங்கள் ஒரு லேண்ட் வச்சுருக்கீங்க அப்படிங்கிற பட்சத்தில் அந்த லேண்டை வந்து நீங்கள் விற்கிறீங்க அல்லது வேற ஒருத்தர்கிட்டருந்து வாங்குறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் அந்த இடத்துல இருந்தே பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் மொபைல் மூலமாக வீடியோ கால்லையே நீங்கள் வந்து ஸோ பத்திரப்பதிவு மேற்கொண்டுக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. வீடியோ அழைப்பு வாயிலாக சம்பந்தப்பட்ட நபர்களை சார்பதிவாளர் விசாரித்து பத்திரப்பதிவு மேற்கொள்ளும் வழிவகை செய்யப்படும் இந்த ஸ்டார் 3.0 அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த மென்பொருள் வந்தது அப்படிங்கிற பட்சத்தில் கண்டிப்பாக பார்த்தீங்க அப்படின்னா பத்திரப்பதிவு அலுவலகம் செல்லாமலேயே நம்ம வீட்டில் இருந்தபடியே எந்த நிலம் வாங்குறதோ அல்லது ஏதாவது நிலம் நம்மளது விற்கிறோமோ அந்த இடத்துல இருந்தே பார்த்தீங்க அப்படின்னா ஸோ நீங்கள் வந்து பத்திரப்பதிவு மேற்கொண்டுக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அது போக ஸ்டார்ட் 3.0 ஆவணப்பதிவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்களே வந்து அதில் ஸோ என்னெல்லாம் பண்ணணும் ஆவணப்பதிவில் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே நீங்கள் ஆன்லைன் மூலமாகவே எல்லாம் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுபோக பொதுவாக பத்திரப்பதிவில் புதிய வசதிகளை துவக்கும் போது அது பொதுமக்களுக்கு பயனளிப்பதாக இருந்தால் அது செயல்படவில்லை என்று கூறி சார்பதிவாளர்கள் முடக்க பார்ப்பது உண்டு. ஸோ இதெல்லாம் நடைமுறையில் இருந்துட்டு இருக்கு. பொதுமக்கள் நேரில் வராமல் பத்திரப்பதிவு செய்யும் வசதி வந்தாலும் நெட்வொர்க் பிரச்சனை என்று கூறி அலுவலகத்தில் நேரில் வருமாறு செல்லவே வாய்ப்பு அதிகமாகவே இருக்குது. ஸோ இதனால் பார்த்தீங்க அப்படின்னா டிராபேக்ஸும் இருக்குது. ஸோ எப்படி இம்ப்ளிமெண்ட் பண்ண போகிறாங்க அப்படின்னு பார்க்கலாம். அதுபோக வசூல் நோக்கத்திற்காக பொதுமக்களை நேரில் வரவழைப்பதை தான் சார்பதிவாளர்களும் ஊழியர்களும் ஆர்வம் காட்டுவர். இது போன்ற விஷயங்களை கருத்தில் வைத்து மேலதிகாரிகள் புதிய வசதிகளை அறிமுகப்படுத்துவது நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். ஸோ எந்த மாதிரி வழிமுறைகள்லாம் வந்து இந்த பத்திரம் பதியறதுக்கு வருது அப்படின்னு சொல்லிட்டு. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு உதவிகரமாக இருக்கும்னு நினைக்கிறேன். உதவிகரமாக இருந்தால் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மற்ற வீடியோ சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பிரகாஷ். பாய், டேக்கர்.